கண்ணியமிக்க முஃமினீன்களே, சையதுனா ஜரீர் பின் அப்துல்லா என்ற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நான் பைஅத்து செய்தேன், நியமமாக தொழுகையை நிறைவேற்றுவேன், முறையாக ஜக்காத்தை நான் கொடுத்து வருவேன் என்ற அந்த வார்த்தையோடு ஒன் நுஸ்ஹ லிகுல்லி முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் எந்த விதமான பிரதி உபகாரம் பாராமல் நான் அவர்களிடத்தில் தூய்மையாக நடந்து கொள்வேன். இதில் தொழுகை ஃபர்து அப்படிங்கிறது தெரியும், ஜக்காத்து ஃபர்துங்கிறது தெரியும். இன்னொரு விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த சஹாபி பையத் செய்கிறார்கள், மற்றவர்களுடைய நன்மையை நாடக்கூடிய விதத்தில் ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பிரதி உபகாரம் பாராமல் தூய்மையான முறையில் நடப்பது. அருமையானவர்களே, இத்தகைய ஒரு பார்வையும் இத்தகைய ஒரு வாழ்க்கையும் வந்துவிட்டால் இந்த உலகமே சொர்க்கம். நாம் ஒவ்வொரு முஸ்லிமான சகோதரரையும் பார்க்கும் பொழுது அவருக்கு நம்மால் முடிந்த நன்மையை செய்வது என்ற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோன்னு வைங்க, இந்த பார்வை வந்துவிட்டால் விசாலமான உள்ளம் நமக்கு வந்துவிடும், இந்த வாழ்க்கையே ஒரு இன்பகரமானதாக மாறிவிடும். இத்தகைய ஒரு சகோதரத்துவம், இத்தகைய ஒரு உறவு இந்த முஸ்லிம் சமூகத்தில் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த சமூகத்தின் நிலை எவ்வளவு உயர்வாக இருக்கும். என்னால் அவருக்கு என்ன நன்மை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வை. இப்படி ஒரு பார்வை தான் சஹாபிகளிடத்தில் இருந்தது. அதனால தான் ஒரு ஆட்டுத்தலை ஏழு பேருக்கு சுற்றி வந்துச்சு. வாழ்க்கையில் சில சிரமங்கள் இருந்துச்சு ஆரம்ப காலகட்டத்தில். ஒரு தலையை ஒரு வீட்டுக்கு கொடுத்து விட்டாங்க. அவங்க பார்க்குறாங்க, நம்மளோட அவர் கஷ்டப்பட்டவர், அவர் சாப்பிடட்டும். அவர் பார்க்குறார், நம்மளோட அவர் கஷ்டப்பட்டவர், அவர் சாப்பிடட்டும். மூணாம் நம்பர் பார்க்குறார், நம்மளோட அவர் கஷ்டப்பட்டவர், நாலாம் நம்பருக்கு கொடுத்து விட்றார். கடைசியில் ஏழாம் நம்பர்கிட்ட ஒன்றாம் நம்பருக்கு வந்துருச்சு. ஒரு ஆட்டுத்தலை சுற்றி வந்தது என்று சொன்னால் இது வெறும் ஆட்டுத்தலை விவகாரங்கிறது இல்லை, ஒவ்வொருவருடைய பார்வை எப்படி இருந்திருக்கிறது, நம்மால் மற்றவர்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டும் என்ற ஒரு உயர்வான ஒரு நிலை. இந்த முஹாஜிர்கள் அன்சாரிகளுக்கு மத்தியில் சல்லாசல தோழமை ஏற்படுத்தி கொடுத்தாங்களே, இந்த உலகத்திலே அப்படி ஒரு உறவு இல்லை. முஹாஜிர்கள் ஹிஜ்ரத் செய்து அகதிகளாக வந்தவர்கள். உலகத்தில் அகதிகள்லாம் என்ன பாடுபடுறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அகதிகளெல்லாம் அவர்கள் வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையும் இழந்ததைப் போல் உலகம் பார்க்கிறது. ஆனால் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த அந்த அகதிகளுக்கு சல்லாசலம் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு ஒரு தூய்மையான பரிசுத்தமான உன்னதமான ஒரு வாழ்க்கை உலகத்திலேயே முஹாஜிர்கள் அன்சாரிகளுக்கு உண்டான அந்த உறவு உதாரணமாக திகழ்கிறது. அப்படி ஒரு உறவு, அப்படி ஒரு நெருக்கம். என்ன என்னுடைய சகோதரன், அவனுக்கு என்னால் முடிந்த ஒரு நன்மையை நான் செய்வேன், நாடுவேன் என்ற ஒரு பார்வை.
இது தொழுகை எப்படி ஃபர்தோ, நோ ஜக்காத் எப்படி ஃபர்தோ, அது மாதிரி ஒரு ஃபர்து என்பதை போல் பையச் செய்ய நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையச் செய்தேன் என்று சஹாபிகள் சொல்கிறார். உண்மையானவர்களை, உலகியல் ரீதியான நலனும் மறுமை ரீதியான நலனும், ஒவ்வொருவருடைய நன்மையிலையும் அவருடைய உலகம் நல்லா இருக்கணும், அவருடைய ஆகிரத்தும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு உலகத்தில் சில தத்துவம் சொல்கிறான். ஒரு ஒரு அமைப்போட தமிழ்நாட்டில் இருக்குது, யாரை பார்த்தாலும் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லணுமா? எதுக்கு சொல்லணும்னா இவர் நல்லா இருக்கிறதுக்காண்டி. அப்படி சொன்னால் இவர் நல்லா இருப்பாராம். அப்படி ஒரு அமைப்பே வச்சிருக்கிறாங்க. சல்லாஹ் சொன்னாங்க, இந்த உலகமே சொர்க்கமாகிவிடும். இப்படி ஒரு பார்வை பாருங்க. என்னால் மற்றவர்களுக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது, என்னால் மற்றவர்களுக்கு நன்மை ஏற்பட வேண்டும். சல்லாஹ் ஒரு முஸ்லிமுக்கு உதாரணம் சொன்னாங்க, ஒரு அழகான மரத்திற்கு உதாரணம். அந்த மரத்தினுடைய ஒவ்வொன்றும் பிறருக்கு பயன்படுவதை போல் ஒரு முஸ்லீம் பயன்படுவான்னு சொன்னாங்க. அதுதான் ஒரு ஈமானுடைய, ஒரு இஸ்லாத்தினுடைய அடையாளம் என்று. அதனால் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை பார்த்தா சலாம் சொல்லணும். எங்க சலாம் சொல்லணும்? சலாம் சொல்லுங்கன்னு சலாம் அலைக்கும்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய சாந்தி உங்களோடு இருக்கட்டும்னு அர்த்தம், அவனுடைய கருணை உங்களோடு இருக்கட்டும்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனால் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அஸ்ஸலாம்ங்கிறது அல்லாஹ்வுடைய திருநாமம். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் மலிக்குல் குத்தூஸ் அஸ்ஸலாம். அல்லாஹ் உங்களோடு இருக்கட்டும், என்னைக்கும் அல்லாஹ்வுடைய உதவியும் அல்லாஹ் உங்களோடு இருக்கட்டும். எவ்வளவு உயர்ந்த ஒரு வார்த்தை ஒரு சகோதரனை பார்த்து எதுக்கு மார்க்கம் சொல்ல சொல்லுது? ஏதோ கடமைக்காண்டி சலாம் சொல்றதுங்கிறது இல்லை, ஒரு தத்துவத்தை அது சொல்கிறார். எப்பொழுதுமே மற்றவருடைய நன்மையை நாடக்கூடியவராகத்தான் ஒரு முஸ்லீம் இருப்பார். சலாம் அலைக்குங்கிறதுக்கு அர்த்தம் அதுதான். வெறும் சலாம் அலைக்கும்னு சொல்லிட்டு அப்புறம் போய் அவங்களுக்கு மத்தியில் பகைமையை காட்டுறது, சண்டை போடுறது அல்ல. அதுக்கு பிறகு சலாம்ங்கிறது இருக்குதே, அந்த உறவை, அந்த சகோதரத்துவத்தினுடைய தன்மையை வலுப்படுத்துவதற்குத்தான் சலாம் சொல்வது. ஜனாசால கலந்துட்டு என்ன செய்யறோம்? அல்லாஹும் மக்ஃபிர் லஹு. யாருன்னு தெரியாமல் இருந்தாலும் கூட ஒரு ஜனாசா வந்துருச்சுன்னா கலந்துட்டு அவருக்காக துவா செய்யறோம். அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு ரப்பே, உயர்ந்த சொர்க்கத்தை கொடு ரப்பே. எவ்வளவு விசாலமான ஒரு பார்வை, எவ்வளவு விசாலமான ஒரு பார்வை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறார். சலாம் சொல்வது, ஜனாசாவில் கலப்பது, ஒரு நோயுற்றால் போய் விசாரிப்பது. எங்க அவர் தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இரஹமுக்கல்லான்னு சொல்லணும். ஏன்னா ரெண்டு தடவை அவர் தும்முறாருன்னு சொன்னால் ஆரோக்கியமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். அல்லாஹ் அவருக்கு கொடுத்த ஆரோக்கியத்திற்கு நான் ரப்புக்கு நன்றி செலுத்துகிறேன், அல்ஹம்துலில்லாஹ். எப்படி ஒரு கடந்த பார்வை. அவர் தும்மினால் அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாரு, இரஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு ரஹமத் செய்யட்டும் அப்படின்னு சொல்றதா இருந்தா அவரும் திருப்பி ஒரு துவாவும் செய்யணும். ஆனால் மார்க்கத்தினுடைய அந்த பார்வையினுடைய அந்த விசாலத்தை நம்ம யோசிக்கணும். இது ஈமானோடு சம்பந்தப்பட்டதுங்கிறாங்க சல்லாசன். ஓலா துமினு ஹத்தா தஹாபு, ஒருவர் மற்றவரை நீங்கள் பிரியம் கொள்ளாதவரை உங்களுடைய நிறை ஈமான் நிறைவில்லைங்கிறாங்க. அப்ப நம்மள்ட்ட அந்த குறைபாடு இருக்குதுன்னா ஈமானுடைய குறைபாடுன்னு அர்த்தம். அந்த குறைபாடு இருக்குது, ஒரு ஆளை பார்த்து ஒரு புன்முறுவல் செய்ய முடியல, ஒரு ஆளை பார்த்து சலாம் சொல்ல முடியல, ஒரு ஆள் தும்முனா இரஹமுக்கெல்லாம் சொல்ல முடியல என்றால் நம்முடைய ஈமானில் குறைபாடு இருக்குதுன்னு அர்த்தம். இந்த ஒரு பார்வை, யாருக்கும் என்னால் எந்த கெடுதலும் வரக்கூடாது, என்னால் முடிந்த நன்மையை நான் செய்வேன். உலகியல் ரீதியான நன்மை, மறுமை ரீதியான நன்மை. இந்த ஒரு தன்மை, இந்த ஒரு பார்வை வந்துருச்சுன்னு வைங்க, எல்லாரையும் பற்றி நல்லெண்ணம் வந்துடும். முதல்ல எல்லாரையும் பற்றி உண்டான ஒரு நல்லெண்ணம் ஏற்பட்டுரும். இதற்கு கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு தபூக் யுத்தத்துல கலக்கல்ல போக நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, கலக்கல்ல. நம்ம சல்லா செல்லம் கேட்குறாங்க, ஏன் காபு வரல அப்படின்னு கேட்டாங்க. காபு ரலியல்லாஹு அன்ஹு ஏன் வரலன்னு சொன்னாங்க. ஹதரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கூட்டத்தில் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, அவர்களை பற்றி நல்லதை பற்றி வேற எதுவும் நாங்கள் நினைக்கல, வரணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தார், நல்ல மனுஷன், என்னமோ தெரியல நாயகமே. இல்லாத ஒரு நிலையில அவங்கள பற்றி உண்டான கருத்தை சஹாபிகள் எப்படி பார்த்தார்கள், எப்படி பதிய வைத்தார். இன்னைக்கு நாம சாதாரணமா பொழுது கழிகிறதே அடுத்தவங்களை பற்றி பேசினா தான், நம்முடைய நேரங்கள் கழிவதே பிறரை பற்றி பேசினால்தான், மோசமான செய்திகளை சந்திக்க கொண்டு வருவதுதான், குற்றங்களை பரிமாறுவதுதான். இப்படித்தான் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கை, நம்முடைய நிலை அப்படித்தான் இருக்குதுன்னு சொன்னா நம்முடைய ஈமானுடைய குறைவுன்னு அர்த்தம். அல்லாஹ் பாதுகாக்கணும், சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. மார்க்கம் அதை தொழுகையோடும் ஜக்காத்தோடும் கடமையான காரியத்தோடும் சேர்த்து சொல்கிறது. சேர்த்து சொல்கிறதுன்னு சொன்னா அது எப்படிப்பட்டதுன்னு பார்க்கணும். இப்படி ஒரு நிலை வந்துருச்சுன்னா இந்த உள்கட்டமைப்பு சீராகிவிடும். அந்த நேரத்துல ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்முடைய பார்வை விசாலமான பார்வையாக ஆகிவிடும். மார்க்கத்தினுடைய கட்டமைப்பு. ஒரு பெரிய இறைநேசருடைய வரலாற்றை படித்தேன். அவர் வீட்டில் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு இருந்தாராம். வீட்டில் ஒரு திருடன் வந்துட்டான். அவருக்கு தெரியுது பாட்டிக்காரன் திருடன் வந்திருக்கிறான்னு தெரியுது. ஆனால் வீட்டில் ஒன்றும் இல்லை, திருடுறதுக்கான அங்கே வீட்டில் ஒன்றும் இல்லை. இவர் தொழுதுட்டு இருந்தவர் பார்த்துட்டார், திருடன் வந்துட்டான், அங்கே ஒன்றும் இல்லை. அல்லாட்ட அழுதாராம், யா அல்லா, அவன் திருடன் வந்திருக்கிறான், வீட்டில் ஒன்றும் இல்லை ரப்பு, நீ அவனை வெறுங்கையை அனுப்பிடாத, ஏதோ ஒரு தேவைக்காண்டி வந்துட்டான், சரியா தப்போ, நான் சரின்னு நினைக்கல, தப்பாக இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு தேவை அங்கே இருந்தால் அங்கே இருந்து ஏதாவது கிடைக்கும்னு நினச்சிட்டு வந்திருக்கிறான், அவனை சும்மா அனுப்பாத ரப்பே, நீ அவனுக்கு உன் புறத்திலிருந்து விலாயத்தை கொடுத்து அனுப்புன்னு துவாவதனார். அவனை பெரிய இறைநேசராக நீ ஆக்கி அனுப்பும். ஓடி வந்து விழுந்துட்டான். எப்படி ஒரு பார்வையும் உள்ளம் இருந்தால் இப்படி ஒரு துவா வந்திருக்கும். நாம அவனை கட்டி வச்சு உதைக்கணும் அப்படி அந்த அந்த பார்வை தானே வரும். ஆனால் ஒரு ஈமானுடைய பார்வையின் உச்சம்தான் இப்படிப்பட்ட ஒரு யோசனை எல்லாம் உலகத்தில் உண்டாகும். பெருமக்களே, நம்ம நம்ம ஒவ்வொருவரும் நம்மளை யோசிக்கணும். நம்ம வந்து ஹஸ்ரத் யாரையோ சொல்றாரு போல் தெரியுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம என்ன யோசிக்கணும், என்னுடைய ஈமானுடைய குறை எனக்கு அப்படி இருக்கிறதா? நான் எல்லாரையும் பார்த்து என்னால் புன்முறுவல் செய்ய முடிகிறதா? சலாம் சொல்ல முடிகிறதா? மற்றவருடைய நன்மையை நாட முடிகிறதா? உலகியல் ரீதியான மறுமை ரீதியான நன்மையை நாட முடியல என்னால் அப்படின்னு சொன்னா என்னுடைய ஈமானுடைய குறைவுன்னு அர்த்தம்.
என்னுடைய மார்க்கத்தினுடைய குறைபாடு அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தமே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் சஹாபிகள் எப்படிப்பட்ட ஒரு பையத்தை ரசூலிடத்தில் செய்கிறார்கள். தொழுகை என்பதை போல, ஜக்காத் என்பதை போல, மார்க்கத்தினுடைய கடமையை போல, ஒன் நுஸ்ஹலி குல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் பகரத்தை எதிர்பார்க்காமல், அவரிடத்திலிருந்து பகரத்தை எதிர்பார்க்காம நன்மையை பிறர் நலன் நாடக்கூடிய ஒரு தன்மை ஈமானுடைய ஒரு தன்மை என்றும், அது மார்க்கத்தினுடைய அடிப்படை என்றும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு பார்வை இருந்ததுனால தான் பொருளாதாரத்தில் ஏற்றமோ குறைவோ, உங்களுடைய வசதி வாய்ப்புகளில் கூடுதல் குறைவோ, நிம்மதியாக இருந்தான், சந்தோஷமா இருந்தான், ஆனந்தமா இருந்தான். உலகமே ஒரு சொர்க்கம் போல் அவர்களுக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு வசதிகளெல்லாம் வாய்ப்புகளெல்லாம் இருந்தும் கூட உலகத்தினுடைய நிலைப்பாடு நமக்கு கசக்குதுன்னு சொன்னா இப்படிப்பட்ட ஒரு பார்வை இல்லைங்கிறது அதுக்கு அர்த்தம். ஹைர், அல்லாஹ் தஆலா நமக்கு விளக்கத்தை தந்தருள் புரிவானா. அல்லாஹ் நமக்கு வலிமையான ஈமானை தந்தருள்வானா. அல்லாஹுடைய ரசூலிடத்தில் சையதுனா ஜரீர் ரலியல்லாஹு எப்படி பையச் செய்தார்களோ அதே போல நாம் மார்க்கத்தினுடைய கடமைகளைப் போலவே மற்றவர்களுக்கு நன்மையை நாடக்கூடிய, பிறர் நலன் நாடக்கூடிய இந்த ஒரு உயர்ந்த தன்மையையும் நம்முடைய கடமையாக நினைத்து செயல்படுவதற்கு அல்லாஹ் நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.